இந்த பதிவுல ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு உரிய தமிழ் புத்தாண்டு பலன்கள் பார்க்க போகிறோம். பொதுவான ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி ராசி பலன்களில் சொல்லப்படக்கூடிய பலன்கள், நற்பலன்கள் யாருக்கு கிடைக்கும், தீய பலன்கள் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத உதாரண ஜாதகங்களை சொல்லி உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிடுறேன். ஏன்னா உதாரண ஜாதகங்கள் சொல்லும் பொழுதுதான் சுய ஜாதகத்தோடு தான் கம்பேர் ஆகி தான் ஒருத்தவங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான். ரிஷப ராசியை பொறுத்தளவு மிக மிக அற்புதமான காலகட்டம் தான், மாற்று கருத்தே கிடையாது. ஆனா அது வந்து ஜாதகத்துக்கு மேட்ச் ஆகி வரணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இப்போ ஜாதகத்துக்கு எந்த வருஷத்துல எந்த மாசத்துல பிறந்திருக்க ஜாதகத்துக்கு மேட்ச் ஆகி வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் 1989 அக்டோபர் மாதத்துல ரிஷபம் ராசியில பிறந்திருக்கக்கூடிய ஒருத்தருக்கு உண்மையிலேயே ரிஷபம் ராசிக்கு சொல்லப்படக்கூடிய எல்லா நற்பலங்களும் அவங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா வந்து பாத்தீங்கன்னா கடந்த 1.5 வருட காலகட்டத்திற்கு மேலாக மிக கடுமையாக இருந்த எல்லா விஷயங்களுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து உங்களுக்கு சப்போர்ட்டா நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களையும் கிடைக்கும். அதாவது ரிஷபராசிக்கு இந்தந்த பலன்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லப்படுறதுல அநேகமான நல்ல பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்பர் 1. இன்னொரு உதாரண ஜாதகம் பார்க்கலாம். மே மாசம் 1990, மே மாசம் 1990ல பிறந்தவங்களுக்கும் ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கும் சரிங்களா, உங்களுடைய சுய ஜாதகத்துல நடக்கிற தசாபுத்தி அமைப்பை பொறுத்து நன்மையினுடைய அளவு வேணா குறையுமே தவிர நன்மை நிச்சயமாக உண்டு, தீமை பெரிய லெவல்ல நிச்சயமாக கிடையாது. இதுல மாற்று கருத்தே இல்லை. இப்ப இதே சொல்லப்பட்ட வருஷத்துல ஒரு சேஞ்சுக்கு 1989 ஜூலை மாசம், முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 1989 அக்டோபர் மாசம் சூப்பரா இருக்கும்னு சொன்னோம். இப்ப அதே வருடத்துல பிறந்த ஜூலை மாதத்துல ஒருத்தர் பிறந்திருக்காரு ரிஷபராசி, ஆகஸ்ட் மாசத்துல ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க ரிஷபராசி. இந்த ரெண்டு பேருக்குமே, அதாவது ஜூலை மாசத்துலயும் ஆகஸ்ட் மாசத்துலயும் 1989 பிறந்தவங்களுக்கு இந்த வருடத்துல இருந்து தான் பிரச்சனைகள் அதிகமாக போகின்றது. ஸோ என்னவாகும்னா இவங்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்களாக சொல்லப்படக்கூடிய பலன்களாகட்டும், குரு பெயர்ச்சி பலன்களாகட்டும், ஒரு ராகுகேது பெயர்ச்சி பலன்களாகட்டும், எந்த பெயர்ச்சி பலனுமே அவங்களுக்கு நல்ல பலனை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய நிலையில் அவங்களுடைய ஜாதகத்துக்கு மேக்சிமம் இருக்காது. ஸோ அந்த நற்பலங்கள் மிக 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 குறைவாக இருக்கும். கெடுபலங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த விதத்துல கெடுபலங்கள் இருக்கும், எவ்வளவு பெர்சன்டேஜ் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து அவங்களுக்கு நடப்புல என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து, என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க, என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு எல்லாமே சுய ஜாதக கன்சல்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். சரி, இப்போ ரிஷப ராசிக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் பொதுவாக என்ன மாதிரியான நற்பலங்களை கொடுப்பதற்கு காத்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசியை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே பக்காவான ஒரு டைம் ரிஷப ராசிக்கு. ஏன்னா குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்துக்கு வர்றாரு இந்த டயத்துல, 6ஆம் இடத்தை பாக்குறாரு 5ஆம் பார்வையா, 8ஆம் இடத்தை பாக்குறாரு, 10ஆம் இடத்தை பாக்குறாரு. மறைவு ஸ்தானங்களை வந்து பாத்தீங்கன்னா குரு பார்க்கும் பொழுது எந்த பக்கத்துல இருந்து உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. எல்லா பக்கத்துல இருந்து ஹெல்ப் கிடைக்கும். அது யாருன்னே தெரியாதவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணிட்டு போவாங்க. சில நெகட்டிவ் பீரியட் இருக்கும் பொழுது யாருன்னே தெரியாதவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து டார்ச்சர் பண்ணிட்டு போவாங்க, டிஸ்டர்ப் பண்ணிட்டு போவாங்க இல்லைங்களா? அது மாதிரி இப்ப இருக்கக்கூடிய பீரியடு யாருன்னே தெரியாத வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேற்று மொழி, வேற்று வந்து பாத்தீங்கன்னா மதக்காரங்க யாரா வேணா இருக்கலாம். அல்லது அந்த நபரை நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்து கூட மாட்டீங்க. அவர் ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டு போவார். அந்த விஷயத்தினால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அப்படி ஒரு அற்புதமான காலகட்டமாக ரிஷபராசிக்கு அப்படிங்கிறது இருக்கின்றது. முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பலன்கள் எல்லாமே சுயஜாதகத்துல கம்பேர் பண்ணி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது ஃபைனல் அப்படிங்கிறது மறந்துடாதீங்க. ஸோ வந்து நற்பலன்கள் சொல்லும் பொழுது கேட்டுக்கோங்க, அது கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத ஜாதகத்தை பொறுத்துங்கிறத மறந்துடாதீங்க. 10ஆம் இடத்துக்கு ராகு வர்றாங்க, 4ஆம் இடத்துல கேது இருக்காங்க. ஸோ இது எல்லாமே நல்ல அமைப்பு. சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது 2026 மார்ச் மாசம் தான் அப்படின்னாலுமே அதனுடைய தாக்கம், அதனுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பாக்ட் இப்பையில இருந்தே ஆரம்பிச்சிடும். அதன் அடிப்படையில் 11ஆம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி வராரு, லாபஸ்தானத்துக்கு சனி வராரு, உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. சரிங்களா? உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. இது எல்லாமே நல்ல அமைப்பு. அதாவது ராகுகதி பயிற்சியோ, குரு பயிற்சியோ, சனி பயிற்சியோ எல்லாமே ரிஷபராசிக்கு பக்காவா இருக்குது, ராசிக்கு பக்காவா இருக்குது. இந்த லைனை மறந்துடவே கூடாது. சரிங்களா? ஸோ தொழில் முன்னேற்றம் பக்காவா இருக்கும். சொந்த வீடு அமைப்பு சூப்பரா இருக்குது. வீடு மாற்றம், அதாவது நான் வாடகை வீட்டுல இருக்கேன், வேற வீடு மாறலான் இருக்கேன், மாறலாம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். நல்லா கேட்டுக்கோங்க, உங்களுடைய வருமானம் இல்ல, குடும்பத்துல ஒரு 4 பேர் சம்பாதிக்கிற மாதிரி இருக்குன்னு வைங்களேன், 4 பேருக்குமே ப்ரொமோஷன் கிடைக்கிற அமைப்பு, 4 பேருக்குமே சம்பளம் அதிகமா கிடைக்கிற அமைப்பு. அல்லது ஒருத்தர் வந்து வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டு இருக்காரு வீட்டுல அப்படின்னா அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு குடும்ப பொருளாதாரத்தையே, உங்க ஒருத்தருடைய பொருளாதாரம் மட்டுமே இல்ல, குடும்ப பொருளாதாரத்தையே இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கின்றது. செகண்ட் திங் வந்து பாத்தீங்கன்னா கடனை வந்து குறைக்க முடியும் இல்லையா? பழைய கடன் அடைக்கிறதுக்கு நல்ல பெரிய கடனா கிடைக்கும். ஸோ அந்த பெரிய கடன் கிடைக்கும் பொழுது என்ன நடக்கும்னா பழைய கடனையும் அடைச்சி புதுசா உங்களுக்கு தேவையான வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை உங்களால செய்து கொள்ளவும் முடியும். அதன் பிறகு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது இருக்கின்றது. திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா யாருன்னே தெரியாதவங்க ஹெல்ப் பண்ணிட்டு போவாங்க, அவங்க ஏதோ ஒரு விஷயம் பண்ணுவாங்க, அது உங்களுக்கு வந்து சப்போர்ட்டா முடியும் அப்படின்னு சொன்ன மாதிரி திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய பீரியடா இருக்குது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷயம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல அதெல்லாம் நீங்க மறந்துருப்பீங்க. இனிமே அது எனக்கு இது கிடைக்க போறது இல்லை, ஒர்க் அவுட் ஆக போறது இல்லை அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து சோர்ந்து போயிருப்பீங்க, அல்லது அதை மறந்தே போயிருப்பீங்க டோட்டலா. திடீர்னு கையில கொண்டு வந்து உங்களை கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா சர்ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கின்றது. 10ஆம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பார்க்கிறார். ஆல்ரெடி 10ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கும் பொழுது 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு முயற்சி நல்ல பலிதமாகும். சொந்த தொழில வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா பண்ண முடியும். அதே மாதிரி பெரிய லெவல்ல ஆல்ரெடி இருக்கிற தொழில வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். இது போக வந்து பாத்தீங்கன்னா கணவருக்கும் சரி மனைவிக்கும் சரி அவங்க அவங்க மாமியார் வீட்டு தரப்புல இருந்து நல்ல மதிப்பும் மரியாதையும் நற்பலனும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க சொல்றதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாமியார் வீட்டில் உள்ளவங்க, அதாவது மாமனார் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் மதிக்க ஆரம்பிப்பாங்க. முக்கியமா பெண்களுக்கு இது மிக மிக அற்புதமான காலகட்டமாக இருக்கும். திருமணம் அப்படிங்கிற அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா கைகூடி வருவதற்குரிய சூழல்கள் அப்படிங்கிறது. ஏன்னா ரெண்டாம் இடத்த குரு பார்க்கிறார். ரெண்டாம் இடத்த குரு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு கொண்டு விட்டாலே கண்டிப்பாக அங்க வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு புதிய வரவு உண்டு. புதிய வரவு அப்படிங்கிறது திருமண உறவாக இருக்கும், சரிங்களா? அல்லது புதுசா ஒரு வீடு வாங்குறதா இருக்கும், புதுசா ஒரு வண்டி வாங்குறதா இருக்கும். அதாவது எந்த ஒரு விஷயம் உங்களுடைய குடும்பத்துல ஒரு விஷயம் ஆட் ஆகுது அப்படின்னாலுமே அந்த டயத்தை இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போகின்றது. ஸோ அப்ப பாருங்க என்னெல்லாம் கிடைக்கலாம். வீடு வாங்கலாம், வாடகை வீடு மாறலாம், புதுசா வந்து பார்த்தீங்கன்னா தங்க நகைகள் வாங்கலாம், இது போக வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்கலாம், லேண்டு வாங்கலாம், திருமண அமைப்பு கைகூடி வருது, குழந்தை பிராப்தம் கைகூடி வருது, பேர பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது செய்யக்கூடிய அமைப்பு கைகூடி வருது. புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு சேர்க்கும் பொழுது அவங்களுக்கு பிடிச்ச ஸ்கூலு, உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ஸ்கூல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். ஸோ காலேஜ் படிக்கிறதும் அதே மாதிரி அமைப்பு தான். ஸோ எல்லா விதத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு பக்காவா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பசிக்குது, சரிங்களா? அங்கே இருக்கிற அத்தனை பேருமே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தாப்பா சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி விடுறதுக்காக கையை நீட்டினா எப்படி இருக்கும்? ஏ இருப்பா, யார் கொடுக்குற சாப்பிட்றது தெரியல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒவ்வொன்றா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அவ்வளவு நற்பலங்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படியே கொட்டி கிடக்கின்றது. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கோடீஸ்வர யோகம், ராஜயோகம், மகாதன யோகம் அப்படின்லாம் சொல்லலை. ஆனா உங்களுக்கு தேவையான நற்பலங்கள் எல்லா பக்கத்துல இருந்து உங்களுக்கு கிடைப்பதற்குரிய எல்லா அமைப்புகளும் உங்களுடைய ராசிக்கு அற்புதமாக இருக்கின்றது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. செகண்ட் திங், சனியினுடைய தாக்கம்னு சொன்னேன். அந்த சனியினுடைய தாக்கம் கூட உங்களுக்கு லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருப்பதனால அதுவும் லாபத்தை தரக்கூடிய வகையில தான் இருக்கின்றது. ஸோ லாபஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாவ கிரகம் அப்படிங்கிறது அமையும் பொழுது, அதாவது எப்படி சொல்றது, எவ்வளவு கீழே இருந்தாலும் அவங்கள மேல கொண்டு வந்துடக்கூடிய ஒரு பீரியட் இது, சரிங்களா? ஸோ இப்போ ஒருத்தர் பிசினஸ்ல சக்சஸ் ஆகணும் அப்படின்னா இந்த காலகட்டம் சப்போர்ட் பண்ணும். வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கணும்னா இந்த காலகட்டம் சப்போர்ட் பண்ணும். பொருளாதாரத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு வேலை பார்க்கணும், எக்ஸ்ட்ரா ஒரு தொழில் பண்ணணும், ஏதோ ஒரு விஷயத்துல பொருளாதாரத்துல நான் வந்து பாத்தீங்கன்னா என்னை மேம்படுத்திக் கொள்ளணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்துக்கும் சப்போர்ட் பண்ணும். படிப்புல உயர்கல்வி போறது, உயர்கல்வி போறது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எம்ஃபில் படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஹையர் கிரேடு, அதாவது இருக்கிற கிரேடு எல்லாம் பத்தாது, எனக்கு இன்னும் கிரேடு அதிகமா வேணும், இன்னும் பேரு புகழ் அந்தஸ்து பொருளாதாரம் எல்லாமே பக்காவா வேணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் முக்கியமா முதல் திருமண வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பு ஏற்பட்டு இரண்டாம் திருமண வாழ்க்கையை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா நகரக்கூடியவங்களுக்கு இரண்டாம் திருமண வாழ்க்கையை வந்து அழகா கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கின்றது, சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிராப்தம் அப்படிங்கிறதும் ஆக்டிவேட் ஆகும். முதல் திருமணத்துல குழந்தை பிராப்தம் இல்ல, இரண்டாவது திருமணத்துல உங்களுக்கு குழந்தை பிராப்தம் வந்து கொடுக்கும். முதல் திருமணத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள் அவமானங்கள் சந்திச்சீங்க, இந்த திருமணத்துல வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு ஃபேவரா இருக்கும், சரிங்களா? ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா ராசியை சனி பார்ப்பதனால, சரிங்களா? பொதுவாகவே கர்மம் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா யார் வந்து காரகன்னா சனி பகவான். அந்த சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இருப்பதனால, சரிங்களா, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அது வந்து பாத்தீங்கன்னா ஓவர் எக்ஸைட்மெண்ட் ஆகாதீங்க, சரிங்களா? இந்த காலகட்டத்துல எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக போயிட்டு இருக்கும் பொழுதுதான் பெரிய தப்பை தெரியாம பண்ணிடுவோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் பெரிய லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கும். அது இப்போ பாதிக்காது. ஏன்னா இப்போ சனி வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல தான் கனெக்ட் ஆயிருக்காங்க. ஸோ அடுத்து 12ஆம் இடத்துக்கு வரும்பொழுது, அதாவது ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகும் பொழுது அப்போதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அது வரைக்கும் தொந்தரவுகள் எதுவும் கிடையாது. ஆனால் அதுக்கான அஸ்திவாரத்தை இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஜாலியாக இருக்கும்போது உங்களையே அறியாமல் செஞ்சு வச்சிருவீங்க, சரிங்களா? அதோட இம்பாக்ட் இப்போ தெரியாது. 2027 முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சனி பயிற்சி காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும். ஏன்னா 2027 முடிஞ்சு 2028 தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஏழரை சனி காலகட்டத்தில் தான் அது இம்பாக்ட் பண்ணும். ஸோ இவ்வளவு நற்பலங்கள் உங்களுக்கு ராசிப்படி பக்காவாக இருக்குது. ராகுகேதுவினுடைய ஒரு நிலையாகட்டும், மற்ற முக்கியமான கிரகங்களான குரு சனியினுடைய இது நிலையாகட்டும், சூழல்கள் எல்லாமே உங்களுடைய ராசிக்கு பக்காவா இருக்குது, மாற்று கருத்தே இல்லை. ஆரம்பத்துல சொன்ன அந்த விஷயத்தை மறந்துடக்கூடாது. உங்க ஜாதகம் இந்த நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்குரிய அமைப்பில் இருந்தால் இந்த பலன்கள்ல சொல்லப்பட்ட பலன்கள் மட்டும் இல்லாம இன்னும் வேற என்னென்ன நற்பலன்களுக்காக நீங்க காத்துட்டு இருக்கீங்களோ அத்தனையும் உங்களுக்கு நிச்சயமா கிடைத்தே தீரும். இன்கேஸ் உங்களுடைய சுயஜாதகம் இந்த நற்பலங்கள் எதுவுமே ரிசீவ் பண்ணிக்கக்கூடிய தன்மையில இல்லைன்னு வைங்க. ஃபார் இப்போ எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லைங்களா, 989 ஜூலை மாசம் பிறந்த ஒரு ரிஷபராசிக்காரங்களுக்கும் ஆகஸ்ட் மாசம் பிறந்த ரிஷபராசிக்காரங்களுக்கும் சொன்னேன். இது ரொம்ப ரொம்ப கெடுதலான ஒரு பீரியடு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை, இனிமேட்டு தான் பிரச்சனையே அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்க போற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நன்மையா தீமையா அப்படிங்கிறத ராசி பலன்கள் மட்டுமே வச்சு தயவு செஞ்சு முடிவு பண்ணாதீங்க. உங்களுடைய சுயஜாதகம் தான் அதை தீர்மானிக்கும். உங்களுடைய டேட்டா பர்த் டைம் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் பண்ணி உங்களுடைய சுயஜாதகத்துக்கு நற்பலங்கள் இருக்குமா, எந்த அளவுக்கு இருக்கும், எப்படி இருக்கும், எப்பொழுது கிடைக்கும், அல்லது நற்பலங்கள் எதுவும் இருக்காதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கன்சல்டேஷன் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு விவரமாக சொல்லப்படும். வாழ்த்துக்கள்.